ஒரு அழகான கடலோர கிராமத்தில் சேது என்ற ஒரு மீனவர் வாழ்ந்தார். அவர் தினமும் கடலில் சென்று மீன்பிடித்து அதை சந்தையில் விற்று தனது குடும்பத்தை கவனித்து வந்தார். ஒரு நாள் அவர் கடலுக்கு செல்லும் வழியில் கடற்கரையில் ஒளி வீசும் ஒரு கல் மேடை அவரின் கவனத்தை ஈர்த்தது. அது சாதாரண கல் மேடையாக இல்லை. அது மந்திரக் கல் மேடை. யாராவது அதன் மேல் அமர்ந்து ஏதாவது நினைத்தால் அது நிஜமாக நடக்கும். ஆனால் அந்த ரகசியம் சேதுவுக்கு தெரியாது. அவர் கடலில் கடும் வெப்பத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தார். வெயில் கொளுத்தியது, வியர்வை சொட்டியது. களைப்பாகிய அவர் கடற்கரைக்கு வந்து அந்த கல் மேடையின் மேல் அமர்ந்தார். அவர் மனதில், இங்கு ஒரு பெரிய நிழல் இருந்தால் எவ்வளவு சுகமாக இருக்கும் என்று நினைத்தார். அந்த கணமே அவர் அருகே ஒரு நிழற்குடை தோன்றியது. சேது ஆச்சரியப்பட்டார். சில நிமிடங்கள் கழித்து வியர்வை துளிகள் வழிந்தபடி அவர் மனதில், இவ்வளவு வெயிலா இருக்கே, இப்போ யாராவது ஒரு இளநீர் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். அடுத்த கணமே ஒருவர் இளநீர் கொண்டு வந்து கொடுத்தார். சேது அதை பருகி சுகமாக மூச்சு விட்டார். இப்போது மனம் மகிழ்ந்த அவர், இந்த ஊரில் உள்ள பெரிய வீடுகளைப் போல ஒரு சொந்த வீடு, சொந்த நிலம், சொந்த படகு எல்லாமே நமக்கு இருந்தால் வாழ்க்கை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குமே என்று நினைத்தார். அந்த கணமே கடற்கரையில் அழகான வீடும் பெரிய படகும் தோன்றின. சேது அளவற்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தார். என்னுடைய வாழ்க்கை இப்போதுதான் செழிப்பாக மாறுதே, வீடு படகு எல்லாமே நம்முடையது என்று சிரித்தார். ஆனால் சில நொடிகளில் அவர் முகம் வாடியது. அவர் மனதில், நமக்கு இவ்வளவு செல்வம் கிடைத்திருக்கு, ஒருவேளை சுனாமி வந்தால் வீடு படகு என அனைத்து செல்வத்தையும் கடல் விழுங்கிடுமோ என்று நினைத்தார். அந்த கணமே வானம் இருண்டது, கடல் கொந்தளித்தது, மின்னல் பாய்ந்தது, பெரிய அலைகள் எழுந்தது. அவரது வீடு படகு அனைத்தையும் அடித்து சென்றது. சேது பயந்து விழுந்தார். மீண்டும் விழித்தபோது எல்லாம் மறைந்திருந்தது. அவர் மீண்டும் அந்த மந்திரக்கல் மேடையின் மேலே தனியாக இருந்தார். அப்போதுதான் அவர் உணர்ந்தார், நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், தீயது நினைத்தால் தீயது நடக்கும். Kutty Tale Zone.